Welcome back to Avudaisha vlog. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கோட்டூரில் அமைந்திருக்கிற கலைஞர் கோட்டத்தோட இரண்டாம் பாகம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் பாகம் முன்னாடி இருக்குது, பார்க்காதவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துக்கிறங்க. மேலே அப்படியே மாடியில் வந்தோடனே அந்த திருவள்ளுவருக்கு அவங்க சிலை வடித்த அந்த இதை வந்து வெண்கலத்தில் அப்படியே செதுக்கி வச்சுருக்காங்க. அதில் கலைஞர் ஐயா அவர்கள் வந்து செதுக்கிற மாதிரி அதை ஒரு சிற்பி போல் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து அவங்க பேனாவில் எழுதக்கூடிய அந்த வாசகத்துடன் அதை அழகாக பண்ணி இது பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது நல்லா அழகாக இருந்துச்சு. மின்தூக்கி மின்தூக்கிக்கு அருகில் பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயா அவர்களும் கலாம் ஐயா அவர்களும் இந்திரா காந்தி அம்மையாருடன் அப்புறம் அவங்க பதவியேற்ற அந்த சம்பவத்தை போட்டிருக்காங்க. அப்புறம் முத்துவேல் ஐயா நூலகம் வந்து இருக்குது, அதுக்குள்ளே போகலாம் வாங்க. உள்ளே நுழைந்ததும் நம்ம போய் பார்க்கும்போது அழகாக எல்லா புக்குமே வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. நமக்கு எது தேவைண்டா அந்த கையெழுத்தை கையொப்பம் இட்டுட்டு அதை எடுத்துக்கலாம். ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான புத்தகங்கள் வந்து இருக்கிறது இங்கே. பார்க்கும்போது ரொம்ப அழகாக தனித்தனியாக டேபிள்லாம் பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதோட ஐயா அவர்கள் எழுதக்கூடிய அந்த நூல்களையும் வரிசையாக வரிசைப்படுத்தி வச்சுருந்தாங்க.
இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நாடகங்கள், ஐம்பதுக்கும் அதிகமான திரைப்பட பாடல்கள், எழுபத்து ஐந்து திரைப்படங்கள்.
புதிய முறை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஃபோட்டோவை நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி இந்த லேப்டாப் மாதிரி இருக்கக்கூடிய அந்த புகைப்பட அந்த இதை வைத்தோம் என்றால் பின்னாடி அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு அந்த பேச்சோட அந்த சவுண்டு எஃபெக்டோட செம்மையாக அழகாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. உண்மையிலேயே வேறு லெவலாக இருந்துச்சு. நானும் முதல் முதலாக போய் பார்த்தனால நானும் சேர்ந்து பார்த்தேன். வள்ளுவர் சிலையை வைத்த அந்த இதை பார்த்தேன். அப்புறம் வந்து இப்படி பண்ணக்கூடாது, இதை கரெக்டாக பிடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். அதுக்கப்புறம் நான் அதை கரெக்டாக கரெக்ட் பண்ணி கரெக்ஷன் பண்ணி அழகாக பிடிச்சேன். உண்மையிலேயே அழ அந்த பேச்சு எல்லாம் கரெக்டாக வந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றா ஃபோட்டோஸ்லாம் ட்ரை ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்களும் அது மாதிரி போனீங்கன்னா அவசியம் இந்த இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், புது அனுபவமாக இருக்கும். ஒட்டி வந்தோம்னா பாளையங்கோட்டையில் தனிமை சிறையில் கலைஞர் ஐயா இருந்ததை வந்து அப்படியே காட்சிப்படுத்துகிற மாதிரி அதை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து கலைஞர் ஐயா கூட நம்ம செல்ஃபி எடுக்கிற மாதிரி புது டெக்னாலஜி வச்சுருந்தாங்க. அது கூட நானும் என் கூட போன அண்ணன் பாக்கண்ணன் அவர்களும் சேர்ந்து அந்த புகைப்படத்தை எடுத்துக்கிட்டோம். உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்துகிட்டு அதையும் எடுத்து கையில் தந்துட்டாங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. கலைஞர் ஐயா அவர்களுடன் தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த புகைப்படமும் இருக்கிறது. அருகிலே பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயா அவர்களின் ஒளியும் ஒளியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடந்து வந்த அந்த பாதைகளை அழகாக காட்சிப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அரசியலில் அவர்களுடைய ஆளுமை திறனை வந்து அதில் ஃபுல்லாகவே போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அனைத்து தேர்தலையும் வெற்றி பெற்ற ஒரே ஆள் நமது ஐயா கலைஞர் ஐயா அவர்கள் மட்டுமே. அதை போட்டிருக்கிறாங்க. அரசியல் தலைவர்கள் அவர்கள் அனைவரு கூடயும் சகஜமாக பழகக்கூடிய அந்த ஃபோட்டோக்களை அதை வரிசைப்படுத்தி காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். பிரதமர்கள், நமது கலாம் ஐயா அவர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த எல்லாமே வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கிறது. இறுதியாக நோய்வாய்ப்பட்டு அவர்கள் இறுதி தருணத்தில் இயற்கை எய்தினார்கள். அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட்டு ஏழு அன்று அப்போது குண்டு முழங்க அவர்களுக்கு மரியாதை செலுத்திய அந்த அந்த தருணத்தையும் காட்சிப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இறுதியாக
அண்ணா கலைஞர் வடிவில் தொடர்கிறார் தளபதி மு க ஸ்டாலின்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் நான் போற
வெளியில் வெளிப்புறமாக வரக்கூடிய அந்த பகுதியில் அவருடைய உற்ற நண்பர் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடன் இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தையும் அவர்கள் செல்லப்பிராணியுடன் இருக்கக்கூடிய அந்த புகைப்படமும் இருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிர்வாக அந்த அமைப்பு இருக்கிறது. வெளியில் வந்தேன்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குது. நாங்கள் போயிட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் ஃபுல்லாக வரிசையாக வந்து நின்றாங்க. அது அப்படி வெளியில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் பார்த்துடலாம். அப்படியே வெளியில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த கலைஞர் கோட்டம் முடிஞ்சு பின்னாடி பார்த்திங்கன்னா பேக் சைடில் இரண்டு திருமண மண்டபங்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து அவங்க அப்பா அப்பா அம்மா அவங்க பேரில் வந்து ஒரு திருமண மண்டபமும், அப்புறம் பார்த்திங்கன்னா தயாளு அம்மா அவர்களுடைய பேரில் ஒரு திருமண மண்டபமும் இருக்கிறது. பின்னாடி பார்த்திங்கன்னா நிறைய பார்க்கிங் வசதி செய்யக்கூடிய அந்த பார்க்கிங் வசதியும் இருக்கிறது. அது எல்லாமே ரம்மியமாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் கலைஞர் ஐயா அவர்களுடைய கோட்டத்தை பார்க்க கண்டிப்பாக போய் பாருங்கள். சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விட்ருங்க, மறந்துடாதீங்க. அப்படி இந்த வெளிப்புற கேட்டு வழியாக அப்படியே நாங்கள் என்ட்ரன்ஸ்லேருந்து வெளியே அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டாப்பில் இருக்கிறது, அதையும் மறந்துடாமல் பார்த்துருங்க. இதை இப்போ வெளியே போக போகிறோம். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.